ஃபர்ஸ்ட் டேக்
உறுதிமொழி சொன்னில்ல, வரச்சனை வாங்க மாட்டோம் தர மாட்டோம்னு. அவங்க போடுவாங்க.
அந்த ஐடி வந்து அ ஒரு ஒரு ஐடி வந்து அதாவது ஒருத்தன் ஒரு ஃபேன் வந்து
எல்லாம் அவன் மேல பொசு பொசுன்னு இருக்கு. அவனை எதிர்த்து நீ நில்லுவே.
ஐயோ வேண்டாம் பாம்பு, ஏற்கனவே அவன் என் மேல காண்டா இருக்கான்.
ஒரு ஆன இன்னொரு ஃபேன் பேஸ்ல இருக்கிற ஒரு ஃபேன் வந்து ஆ டிவிகேக்கு சப்போர்ட் பண்றான்னு சொல்லி அவன் வீட்டுக்கெல்லாம் கால் பண்ணி அவனை மாட்டி விட்டு அவனை வந்து அவங்க அம்மா வச்சு பேசி திட்ட விட்டு
அஞ்சு வருஷமா அவன் தான் லீடரா இருக்கான். எங்களுக்கு ஒரு மாற்றம் தேவை. ஒவ்வொரு வருஷமும் பாக்ஸ் பாக்ஸா சாவி திருட்டு போயிறான் தெரியுமா? அவன் லேட் ஆயிட்டா நாம இங்கிலீஷ்ல பேச முடியாது. ஏன்னா அவனுக்கு அந்த இலவு வராது. நீ எத்துன்னு இல்ல.
புது ஸ்டூடெண்ட்டுக்கு யார் ஓட்டு போடுவா?
ஆ ரொம்ப அவனை வந்து அசிங்கப்படுத்தி அந்த மாதிரிலாம் பண்ண
உறுதிமொழி சொன்னில்ல, வரச்சனை வாங்க மாட்டோம் தர மாட்டோம்னு.
அந்த அந்த பையன் அந்த
ஐடி அது.
அவங்க போடுவாங்க.
பையனோட பேர் சொல்லு.
எல்லாம் அவன் மேல பொசு பொசுன்னு இருக்கு.
டிஎம்ல சொல்லு.
பேர் சொன்னேன்னா வந்து
டிஎம் டிஎம்ல சொல்லு,
அவனை எதிர்த்து நீ நில்லுவே.
எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிரும் யார
டிஎம்ல சொல்லு, டிஎம்ல சொல்லு.
ஐயோ வேண்டாம் பாம்பு,
சொல்றேன்னு.
நான் நான் சொல்றேன் அந்த பையனான்னு சொல்றேன்.
ஏற்கனவே அவன் என் மேல காண்டா இருக்கான்.
யாரு
அஞ்சு வருஷமா அவன் தான் லீடரா இருக்கான்.
ஆக்டர் சூர்யா.
எங்களுக்கு ஒரு மாற்றம் தேவை. ஒவ்வொரு வருஷமும் பாக்ஸ் பாக்ஸா சாவி திருட்டு போயிறான் தெரியுமா?
இவன் எப்படா வந்தான் மேல?
அவன் லேட் ஆயிட்டா நாம இங்கிலீஷ்ல பேச முடியாது.
ஆ கரெக்ட் கரெக்ட். அது ஒண்ணு. இன்னொன்னு இன்னொன்னு
ஏன்னா அவனுக்கு அந்த இலவு வராது. நீ எத்துன்னு இல்ல.
புது ஸ்டூடெண்ட்டுக்கு யார் ஓட்டு போடுவா?
உறுதிமொழி சொன்னில்ல, வரச்சனை வாங்க மாட்டோம் தர மாட்டோம்னு. அவங்க போடுவாங்க.
இரு, என்னை எவனோ டேக் பண்ணியிருக்கான்.
எல்லாம் அவன் மேல பொசு பொசுன்னு இருக்கு.
இல்லையா கேக்குதா?
அவனை எதிர்த்து நீ நில்லுவே.
கேக்குது கேக்குது, சொல்லு.
ஐயோ வேண்டாம் பாம்பு, ஏற்கனவே அவன் என் மேல காண்டா இருக்கான்.
நீ நான் உனக்கு டிஎம் பண்ணிட்டா இல்லாட்டி ஸ்பேஸ்ல சொல்லிட்டா ஓப்பனா?
அஞ்சு வருஷமா அவன் தான் லீடரா இருக்கான்.
டிஎம் பண்றேன்.
எங்களுக்கு ஒரு
இங்க எல்லாரும்
ஏய் டிஎம் பண்ணிக்கங்கடா,
மாற்றம் தேவை.
இல்ல
ஒவ்வொரு வருஷமும் பாக்ஸ் பாக்ஸா சாவி திருட்டு போயிறான் தெரியுமா?
இல்ல இங்க எல்லாரும் இருக்காங்க, டிஎம் பண்ற பெஸ்ட் உனக்கு.
டிஎம் பண்ணிக்கங்கடா ரெண்டு பேருமே.
இல்ல இல்ல நீ முடிஞ்ச விஷயத்த பத்தி தான் பேசுறேன்னா தனியான ஒரு ஸ்பேஸ் போடுறேன், அங்க போய் பேசிக்கோ.
அவன் லேட் ஆயிட்டா நாம இங்கிலீஷ்ல பேச முடியாது. ஏன்னா அவனுக்கு அந்த இலவு வராது.
ஆமா ரெண்டு பேருமே தனியா போய்
முடிஞ்ச விஷயம் இல்ல, நீ எனக்கு கூப்பிட்டு
நீ எத்துன்னு இல்ல.
புது ஸ்டூடெண்ட்டுக்கு
பேசுற விஷயம் இல்ல,
இரு
யார் ஓட்டு போடுவா?
அவ்வளவுதான். முடிஞ்ச விஷயம்
இரு சங்கி ஒரு நிமிஷம் இரு சங்கி, சங்கி ஒரு நிமிஷம் இரு.
உறுதிமொழி சொன்னில்ல, வரச்சனை வாங்க மாட்டோம் தர மாட்டோம்னு.
இன்னொரு பேர் போட்டிருக்கேன் பாத்தியா, எக்ஸ்பெரி.
அவங்க போடுவாங்க. எல்லாம் அவன் மேல பொசு பொசுன்னு இருக்கு.
ம். ஆ இருங்க பாக்குறேன்.
ஆஹ் இந்த பேர் தான், இந்த பேரை தான் இப்ப நான் தேடிக்கிட்டு இருக்கிறேன்.
அவனை எதிர்த்து நீ நில்லுவே.
ஐயோ வேண்டாம் பாம்பு, ஏற்கனவே அவன் என் மேல காண்டா இருக்கான்.
ஆனா இதுல வந்து நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. ஆனா அந்த பேர்ல உள்ள ஆளு வந்து ஒரு கீழ வந்து பாத்தீங்கன்னா வெறும் பாட்டு மட்டும் தான் பாடுவானா.
அஞ்சு வருஷமா அவன் தான் லீடரா இருக்கான். எங்களுக்கு ஒரு மாற்றம் தேவை. ஒவ்வொரு வருஷமும் பாக்ஸ் பாக்ஸா சாவி திருட்டு போயிறான் தெரியுமா?
ஆனா வந்து விஜய் ஃபேன்.
அவன் லேட் ஆயிட்டா
ஆஹ்
இத வச்சுக்கிட்டு
நாம
ஆனா அவன்
எப்படி ப்ரோ கண்டுபிடிப்பீங்க?
இங்கிலீஷ்ல பேச முடியாது.
கூட பேசி பழகுன ஒரு நாலு பேரை வந்து அவனை அவனை வந்து தெரியும்.
ஏன்னா அவனுக்கு அந்த இலவு வராது.
அவன் எந்த ஊரு என்ன
நீ எத்துன்னு இல்ல.
புது ஸ்டூடெண்ட்டுக்கு யார் ஓட்டு போடுவா?
ஏதுன்னு தெரியும். அவன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா,
உறுதிமொழி சொன்னில்ல, வரச்சனை
ம்.
உனக்கு ஒண்ணு வாங்கி கொடுன்னு போட்டிருக்கு பாரு ஒண்ணு.
வாங்க மாட்டோம் தர மாட்டோம்னு.
ஆ.
அவங்க போடுவாங்க. எல்லாம் அவன் மேல பொசு
அந்த அந்த இடத்துல போய்
ஆமா.
பொசுன்னு இருக்கு.
சண்டையை போட்டு அதுக்குள்ளேயே முடிச்சு அதுக்குள்ளேயே அனுப்பிட்டாங்க அவனை.
அவனை எதிர்த்து நீ நில்லுவே.
ஐயோ வேண்டாம் பாம்பு, ஏற்கனவே அவன் என் மேல காண்டா இருக்கான்.
ஆ, ஆ.
அஞ்சு வருஷமா அவன் தான் லீடரா இருக்கான்.
இதுக்கெல்லாம் மெயின் ஆள் யாருன்னா அந்த ஒரு இன்னொரு பேர் போட்டான் பாரு கீழே.
எங்களுக்கு ஒரு மாற்றம் தேவை. ஒவ்வொரு வருஷமும் பாக்ஸ் பாக்ஸா சாவி
ஆஹ் அவன் தான் போய்
ஆ.
திருட்டு போயிறான் தெரியுமா?
நாட்டாம பண்ணிருக்கான்.
அவன் லேட் ஆயிட்டா நாம இங்கிலீஷ்ல பேச முடியாது. ஏன்னா அவனுக்கு அந்த இலவு வராது.
சரி, இது வந்து
நீ எத்துன்னு இல்ல.
புது ஸ்டூடெண்ட்டுக்கு யார் ஓட்டு போடுவா?
நீங்க வேற யாருக்கும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. விஷயம் வெளிய லீக் ஆச்சுன்னா உஷாராயிரும்.
உறுதிமொழி சொன்னில்ல, வரச்சனை வாங்க மாட்டோம் தர மாட்டோம்னு.
ஆமா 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 ஆமா.
அவங்க போடுவாங்க.
இவன் தான் இவன் தான் இவனுக்கு தெரியும், பூமருக்கு தெரியும், அவ்வளவு வேற யாருக்கும் தெரியாது.
எல்லாம் அவன் மேல பொசு பொசுன்னு இருக்கு. அவனை எதிர்த்து நீ நில்லுவே.
ஐயோ வேண்டாம் பாம்பு, ஏற்கனவே அவன் என் மேல காண்டா இருக்கான்.
அஞ்சு வருஷமா அவன் தான் லீடரா இருக்கான்.
இல்ல
ம்.
எங்களுக்கு ஒரு மாற்றம் தேவை.
இப்ப நான் இப்ப இதை எக்ஸ்போஸ் பண்ணி விடாம அப்படியே விட்டுறலாங்கிறியா?
ஒவ்வொரு வருஷமும் பாக்ஸ் பாக்ஸா சாவி திருட்டு போயிறான் தெரியுமா? அவன் லேட் ஆயிட்டா நாம இங்கிலீஷ்ல பேச முடியாது.
இல்ல, நான் இது விடணும்லாம் சொல்லல.
ஏன்னா அவனுக்கு அந்த இலவு வராது.
இப்ப இதுல வந்து ஏதாவது நமக்கு ஒரு
நீ எத்துன்னு இல்ல.
புது ஸ்டூடெண்ட்டுக்கு யார் ஓட்டு போடுவா?
தேவை இருக்கணும். அதுல அதுல ஏதாவது ஒரு யூஸ் இருந்தா அதுல
உறுதிமொழி சொன்னில்ல, வரச்சனை வாங்க மாட்டோம்
இதுல யூஸ் ஒண்ணுமே இல்லையா?
ஓகே.
தர மாட்டோம்னு.
இப்ப வந்து சும்மா
அவங்க போடுவாங்க. எல்லாம் அவன் மேல பொசு பொசுன்னு இருக்கு.
இப்போதைக்கு என்ன கேட்டா எதுவும் இல்ல.
அவனை எதிர்த்து நீ நில்லுவே.
ம்.
ஐயோ வேண்டாம் பாம்பு, ஏற்கனவே அவன் என் மேல காண்டா இருக்கான்.
மேபி ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு.
அஞ்சு வருஷமா அவன் தான் லீடரா இருக்கான். எங்களுக்கு ஒரு மாற்றம் தேவை. ஒவ்வொரு வருஷமும் பாக்ஸ் பாக்ஸா.
ரெண்டாவது ரெண்டாவது அபியூஸ் பண்ணல, எதுவும் பண்ணல. அவங்கவங்க அவங்கவங்களோட இதுக்கு வந்து பேசியிருக்காங்க.
ம் ம்
சரியா? ஆ இதுல வந்து ஆ ஆ ஏதாவது ஒரு தேவை இருக்கும். இல்ல ஏதாவது ஒண்ணு தப்பா நடந்திருக்கு அப்படின்னா வந்து நம்ம வந்து இத வந்து இப்பவே நம்ம சொல்லலாம், பேசலாம், பண்ணலாம்.
தப்பு நடந்திருக்கு, தப்பு நடந்திருக்கு.
அதான் எனக்கு முழுசா தெரியல. உங்களுக்கு முழுசா தெரிஞ்சதுனால வந்து அப்படி சொல்றீங்கன்னு நெனைக்கிறேன்.
எனக்கு முழு தெரியுது. இப்ப தப்பு நடக்கவும் தானே இப்ப நான் கேட்கிறேன் இப்ப நான். புரியுதா?
ம், ம்.
இந்த இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன பையன் கிட்ட போய் இப்படி பேசலாமா? ஆ? ஆ, அந்த பையன் காலேஜ் படிக்கிற பையன்.
ஆ. சின் சின்ன பையனா வெ காலேஜ் காலேஜா?
ஆ, அவன்கிட்ட போய் இதை பேசலாமா?
ஓகே. ம்.
ஸ்பேஸ் கனெக்டிங் இஷ்யூ வருது.
<chuckles> எனக்கு இதுல என்ன சொல்றதுன்னு தெரியல. ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. <laughs> ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க.
ஆ.
அந்த மாரி தான் வந்து தோணுது.
யார் ஜெடி ப்ரோ எனக்கு அனுப்புங்க.
ஆனா இதுல வந்து ஏதாவது ஏதாவது இதுல வந்து உங்களுக்கு ஏதாவது பர்சனலா வந்து இருக்கு அப்டின்னா, உ உங்களோட ரிஸ்க்ல வந்து நீங்க அ இத வந்து சொல்லுங்க, பேசுங்க. இல்லன்னா டைரக்ட்டா வந்து யாரு சம்மந்தப்பட்டுருக்காங்களோ அவங்க
ரிஸ்க் இவங்கெல்லாம் என்னத்த ரிஸ்க்? இல்ல இல்ல என்ன இரு வரேன் இரு. இவங்க இவங்க என்ன ரிஸ்க்? இவங்க எல்லாம் ஒரு ஆளுன்னு இவங்களுக்கு ஒரு ரிஸ்கா?
இல்ல ப்ரோ.
ம்.
என்ன சொல்றேன்னா, அ இதுல வந்து அ சம்மந்தப்பட்டிருக்க ஆளெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய ஆளுங்க.
ம். ம். ம், ம், ம்.
சரியா?
ம்.
புரியுதா நான் என்ன சொல்றேன்னு? ஆ.
புரியுது, புரியுது, புரியுது. ஆனா கிறிஸுக்கு கிறிஸுக்கு ஃபுல் ஃபுல் லிஸ்ட்டுமே அனுப்பிட்டேன். கிறிஸுக்கு ஃபுல் லிஸ்ட்டுமே அனுப்பிட்டேன்.
மூணு நாள் மூணு நாள், நாலு நாளைக்கு அழுவாய்ங்க. சரியா? விடாம அழுவாய்ங்க.
ம்.
அதனால சொல்றேன்.
ம். ம்.
அது அதெல்லாம் வந்து நீங்க பேசிட்டீங்க, பண்ணிட்டீங்க அப்டின்னா ம்.
இல்ல எஸ்பிரி, இப்ப ஏகே பென்ஸ்ல நிறைய பேரு வீட்டுல உள்ள அக்காவோட அத்தனை அக்கா போட்டு கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. அந்த அக்காவை அத்தனை அக்கா போட்டு கூப்பிட்டாங்க. அதனாலேயே எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு சொல்றேன்.
அடச்சை! ஆ. அதெல்லாம் கருமம். அக்கான்னு சொல்லிட்டுலாம் அப்டி பண்ணாதீங்கடா.
இல்ல இல்ல அவங்க பண்ணாங்கன்னு சொல்லல, இல்ல அவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணுங்களா, அது சொல்றேன்.
அக்கான்னு சொல்லிட்டு இந்த மாரி பண்ணாதீங்க. ம்.
அது பண்ணாங்களா
ஏ
அதான், அதான், அதான்.
இல்லையாங்கிறதுலாம் தெரியல.
ஏ இல்ல இல்ல டீசெண்டா பேசுங்கப்பா, ரெக்கார்ட் பண்ணி எக்ஸ்போஸ் பண்ணிடுவான் தல கணேஷ்.
ஆனா <laughs> இங்க இங்க நம்ம எதுவுமே பேசல.
<laughs>
எவனுக்கும் எதுவுமே புரிஞ்சிருக்காது.
இல்ல அந்த ஸ்பேஸ்ல ஒரு கண்டென்ட்டுமே இல்ல, சம்பந்தமே இல்லாம ரெக்கார்ட் பண்ணி போட்டு பெரிய புளுத்தி மாதிரி இங்கே வந்து உட்காந்துருக்கான்.
<laughs> எனக்கு அதான் புரியல. நான் வந்து ஏலியனுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள்க்கு சொல்றதுக்காக சும்மா அடிச்சு வுட்டேன்.
இல்ல. ம்.
இந்த மாரி வந்து நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். போய் ம குரூப்ல இருக்கேன். எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சும்மா அடிச்சு வுட்டேன். அப்பதான் ஏலியனுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் அப்படின்னு. என்னன்னா அத சீரியஸா எடுத்து ரெக்கார்ட் பண்ணி போடுறான். புரியல எனக்கு அதெல்லாம்.
இல்ல இல்ல அந்த
எப்படி?
அதுக்கும் இல்ல அதுக்கும் நாற்பத்தஞ்சு பேர் லைக் வேற போட்டிருக்காங்க.
ஐயையோ, நீ இரு எக்ஸ்பைரி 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 இல்ல இல்ல எக்ஸ்பைரி.
ஏஐ ஏஐலாம் வந்து ஆட்சி அமைச்சிரும் போல அடுத்த அடுத்த வருஷம்.
எக்ஸ்பெரி பெட்டரா இருந்தா எக்ஸ்பெரி நீ சொன்னதை ரெக்கார்ட் பண்ணல, அதுக்கு முன்னாடி இருந்தா ரெக்கார்டு போட்டு ஆன் பண்ணி வச்சிருக்கான் ஏதாவது பேசுவேன்ட்டு.
அந்த அளவுக்கு உலகம் முன்னேறிக்கிட்டு இருக்கு.
சரி, இல்ல இல்ல எக்ஸ்பைரி, நான் என்ன சொல்றேன், இப்ப கிறிஸ்து சொன்னாரு பாத்தியா?
ம், ம். ம்.
அஹ் இப்ப அவ்வளவு க்ளோஸா பழகிருக்கானுங்க. இப்ப இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன ஆகும்? ம்?
கேட்க
ப்ரோ பிரேக் ஆவுது.
அந்த அ- இல்ல இல்ல
எனக்கு தான் பிரேக் ஆவுதா?
இல்ல எனக்கும்.
அஹ் இப்ப இப்ப இவன் ரீகனெக்ட் பண்றாடே. இல்ல எக்ஸ்பைரி, நான் என்ன சொல்றேன், அவ்வளவு இப்ப திடீர் இப்ப இந்த டாபிக் எனக்கே தெரியல.
ம்.
இப்ப கிறிஸ்து வந்து சொன்னாரு பத்தியா, அவ்வளவு தூரியாதையா வச்சு பேசியிருக்கானுங்க வச்சிருக்கானுங்க. இப்ப இந்த விஷயம் தெரிஞ்சா சும்மாவா விடுவானுங்க சொல்லு?
ப்ரோ மறுபடியும் பிரேக் ஆகுது.
கேக்குதா?
இல்ல, இல்ல பிரேக் ஆகுது.
என்னோடது
ப்ரோ ப்ரோ பிரேக் ஆகுது, பிரேக் ஆகுது.
கனெக்ஷன் இஷ்யூன்னு வருது.
ஆ, ஆ. இ-
ப்ரோ எப்போ ப்ரோ எக்ஸ்போஸ் பண்ணுவேன்?
இரு, அவன் ரீகனெக்ட் பண்ணிட்டு வரட்டும்.
ரெக்கார்ட் போயிட்டு இருக்கு.
இரு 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 ஏலியா, இரு ஏலியா, இரு ஏலியா. இப்ப கிறிஸ்து சொன்னார் தெரியுமா, இப்ப இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா சும்மாவா விடுவாங்கன்னு கேக்குறேன்.
இல்ல இதுல எப்படி சும்மா விடுவாய்ங்க?
ஆஹ் அதுதான் அதுதான் அவர் யோசி
அதுக்கு அ அதுக்கு அந்த பையன் வேணும்ல உங்களுக்கு.
யாரு தான் இருக்கிறான். ஒரு ஒரு ஆளு கிடைச்சிருச்சு எனக்கு, சரியா?
ஆ.
ஒரு ஆளு கிடைச்சிருச்சு. ஒரு ஆளு கிடைச்சதுதான் நான் இப்ப வந்து உங்ககிட்ட நான் அனுப்பி பேசிக்கிட்டு இருக்கிறேன். என்ன
இன்னொரு ஆள் வேணா சுரேந்திர சேர்த்துக்கிடுவோமா?
ஆ இப்போ ஜேடி ப்ரோ இதுல வந்து நீங்க விக்டிம் விக்டிம் வந்து விக்டிம் வந்து உங்க பக்கம் நீங்க வந்து ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா, விக்டிம் யாரோ அவங்கள
அந்த இன்னொன்னு நீ கேட்ட தெரியுமா, இன்னொன்னு கேட்ட தெரியுமா,
ப்ரோ இல்ல ப்ரோ, நான் இல்ல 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 நானே இல்ல நானே ஒத்துக்கிறேன்.
வந்து ரெடி பண்ணிட்டீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா, நீங்க வந்து ஈஸியா இத வந்து மூவ் பண்ணி கொண்டு போலாம். நேக்கா ப- நேக்கா கொண்டு போலாம்.
விக்டம்
இல்ல இல்லன்னு வச்சுக்கோங்களேன், எஸ் ஆயிருவாங்க.
எக்ஸ்பைரி
எஸ்கேப் ஆக பாப்பாங்க. எஸ்கேப் ஆக பாப்பாங்க.
ஐயோ எக்ஸ்பைரி இது நடந்துகிட்டு இருக்கு. எக்ஸ்பைரி நேத்து கூட நடந்திருக்கு. எக்ஸ்பைரி இன்னொரு ஆள்கிட்ட நேத்து கூட நடந்தது, சரியா?
நேத்துமா? அதுவும் இருக்கா?
எனக்கு தெரிஞ்ச ஜேடியோ பேக்கேடின்னு நினைக்கிறேன்.
நேத்து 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 இருக்கு, நேத்து மறுபடியும் நடந்திருக்கு.
உண்மையை சொல்லுங்க.
ப்ரோ இல்ல இல்ல இது ரொம்ப நேரமா இழுத்துட்டு இருக்கேன்.
இது வேற.
நானே ஒத்துக்கிறேன். நான் தான் ப்ரோ அது.
அப்ப என்னாச்சு வந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த பையன் என்ன தெரியுமா சொல்றான், நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஆனா என் பேர் வெளியே வந்துடக்கூடாது அப்படிங்கிறான்.
ஆ. அப்படின்னா என்ன பண்றது?
நான்
ஜேடி அந்த பையன் ரொம்ப
அதுதான் நானே யோசிக்கிறேன்
தான் ப்ரோ.
வருத்தப்படுறான், பேசாதீங்க, எக்ஸ்போஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்றான்.
இப்போ.
ஆமா ஆமா,
இவன் வேற பண்றான்.
ம்
எக்ஸ்போஸ் பண்ணிடாதீங்க ப்ரோ.
என் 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 பேரை மட்டும் நீங்க சொல்லிடாதீங்க அப்படிங்கிறான்.
ஆமா ஆமா, ரொம்ப தெரியாம
ஏன்னா உனக்கே தெரியும், எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே பாத்தீங்கன்னா என்ன ப்ரோ சுரேந்திரன் ப்ரோ, என்ன ப்ரோ?
கரெக்ட் அவன் சொல்றதும். அவன் ப- அவன் பக்கமும் நம்ம யோசிக்கணும்.
இல்ல தெரியாம பண்ணிட்டேன், ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க அப்படிங்கிறான்.
ம் தெரியாம பண்ணிட்டேங்கிறானா?
சுரேந்திரன் ஆல்ரெடி தெரியும் போல எல்லாம்.
ம் ம் ம்
நம்ம கிட்ட தான் ஒண்ணும்
தெரியாம ஏதாவது ட்விட்டர்ல ஏதாவது
ப்ரோ
தெரியாத மாதிரி நடிக்கிறது.
வந்துருமா எஸ்பி?
இந்த ப்ரோ
என்ன ஜேடி ஜேடி ப்ரோ
எஸ்பிரி உனக்கு ஒன்றும் புரியல. அந்த பையனே சுரேந்தர் தான்.
ம் ம் வந்துட்டா அந்த
என்ன ப்ரோ?
நான் தான்டா பையன், நான் தான்டா பையன்.
பையன் தருகிறியா சொல்றா, உண்மையை சொல்றா, வந்துட்டான் பாரு, தருகிறேன் அவன தருகிறேன் சொல்றா, உண்மையை எல்லாத்தையும் சொல்றா. நீ உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏ ஜே ஜேடி ப்ரோ
சொல்றா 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 ராஜண்ணா.
யோ என்னது கிளவி.
அனுப்பிச்சுடுங்க. ஏதாவது டிஎம், ஏ டிஎம் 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 எனக்கு அனுப்பிச்சுடுங்க ஜேடி ப்ரோ.
ஏ நீ சொல்றா, என்ன நடந்துச்சு சொல்லு, அப்புறம் என்ன நடந்துச்சு சொல்லு, என்ன நடந்துச்சு சொல்லு, அப்புறம் உனக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன் நானு, பேச சொல்லு,
ஏங்க என்ன என்ன மேட்ரு? நீங்க அந்த டிஎம் எக்ஸ்போஸ் பத்தி தானே பேசிட்டு இருக்கீங்க.
பேசுறா. காலேஜ் படிக்கிற பையன் நீ தானே? ஆமா அதான் சொல்றேன், டிஎம் எக்ஸ்போஸ் தான். இப்ப உனக்கு நடந்தது கொடுமையை தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்லு. அடுத்து என்ன சொல்லு.
ஏங்க இது என்னங்க, இது என்னங்க இதா இருக்கு? ஏங்க நான்லாம் காலேஜ் முடிச்சே பல வருஷம் ஆச்சுங்க. ஜேடி ப்ரோ அனுப்பிச்சுடுங்க.
அப்ப நீ இல்லையா?
என்னது? ஏங்க
ம்
ப்ரோ நானே ஒத்துக்கிறேன் ப்ரோ, நான் தான் ப்ரோ அது.
யாருன்னு நீங்க எனக்கு முதல்ல டிஎம் அனுப்பிச்சுடுங்க.
ம், ம்.
ஏழையண்ணே யாரும் தெரிஞ்சா நீ இப்படிலாம் ஒத்துக்க மாட்டாய். இந்த கிழவிக்கா ஒத்துக்கிட்டேன்ப. அமைதியா இரு.
டார்கரியன் நான் தான் ப்ரோ அது எக்ஸ்போஸ் பண்ணது.
சரி விடு, நான் இருக்கிறேன். எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றது கரெக்டா தான் இருக்கு. ஒரு சில அந்த பையன் பேர் சொல்ல விடான்றான்ல, அதான் நான் பாக்கணும்.
இல்ல இல்ல எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு பேர் மேல டவுட்டா இருக்கு. ஒண்ணு தலகணேசு, இன்னொன்னு ஜெயா காசு.
டேய் சும்மா இரியா.
வெளிய விட மாட்டீங்களே வந்ததுல இருந்து.
ம். பாம்பு நான் எக்ஸ்பைரி விட்டேன் ப்ரோ. எக்ஸ்பைரி புடிச்சு வச்சிருக்கான் ப்ரோ.
ஜேடி ப்ரோ.
எக்ஸ்பைரி வாங்கிக்கோங்க. ஆ.
இல்ல ஜேடி, இத இதை தாண்டி ஒரு வாழ்க்கை இருக்குல்ல ஜேடி, அதையும் பார்க்கணும்ல.
ப்ரோ எனக்கு அனுப்பிச்சுடுங்க ப்ரோ.
பாவம்ல அந்த பையன் இருந்தும் ஜேடி.
கரெக்ட் தான் ப்ரோ. நான் என்ன ப்ரோ சொல்லுங்க.
இந்த பையன் வேற வந்து இப்படி சொல்லிட்டு
ப்ரோ அந்த ஒரு தடவை இல்ல இல்ல இந்த ப்ரோ அந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க, இனிமேல் அந்த தப்பு பண்ண மாட்டான்.
வந்து போடுவேன் தான் இல்லன்னு நான் சொல்லல. ம்.
சுரந்த ஒரு சுரந்தர் ப்ரோ அப்படி கிடையாது.
ம்.
அந்த ஒரு பையனை பாத்தீங்கன்னா இங்க நிறைய பையன் வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்காளுல்ல.
அதுவும் யோசிக்க வேண்டிய விஷயம் தான்.
ம்.
அதுதான் நான் மெயினா சொல்றது. இப்போ இப்போ இந்த- அந்த ஒருத்தனை பார்த்து விட்டுட்டோம் அப்படின்னம்னா ஒண்ணும் இல்ல. இது நேத்து நேத்து கூட நடந்திருக்கு இந்த விஷயம். நேத்து கூட இன்னொரு ஆளை புடிச்சு நடந்திருக்கு இந்த விஷயம்.
ம்.
இப்போ எக்ஸ்பைரி எக்ஸ்பைரி இருக்கியா?
இன்னொரு ஆளை புடிச்சு நடந்திருக்கு.
ஐயோ, அமைதியா இரு. கொஞ்ச நேரம்.
இப்போ புது புது ஸ்கேம் தெரியுமா எப்படின்னு? புது ஸ்கேம். இப்போ நான் கிறிஸ் வந்து என்கிட்ட வந்து காசு கேட்டாருன்னு வச்சுக்க. இப்ப நான் கிறிஸ் காசு கொடுத்தேன்னு வச்சுக்க, நானும் கேட்கல, கிறிஸ் எனக்கு அனுப்பல.
ஆ நான் கேட்பேனா?
அப்படியே கடைசி வரைக்கும் அது அப்படியே போயிட்டே இருக்கு. இன்ன வரைக்கும் வாங்கின காசை கொடுக்கல.
ம்.
இதுவும் இப்ப புது ஸ்கேம் பண்ணிட்டு
अरे भाई फिर
நான்
இருக்காங்க.
कल ए, ब्रो, फिर कल से यही
கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கவே மாட்டேனே.
இல்ல இல்ல
बात
ப்ரோ நான் உன்னைய
எவனையோ இல்ல
कर रहे हैं आप लोग।
சொல்ல ப்ரோ,
இல்ல யாரையோ செருப்பால் அடிக்கிறீங்கன்னு தெரியுது, ஆனா யாருன்னு சொல்லிருங்க.
ஜெடி ப்ரோ யார் நடிடியம் பண்ணுங்க.
அதான் அடிச்சுட்டு தானே இருக்கேன். அடிக்க முடியலையா?
अरे यार थोड़ा जल्दी एक्सप्लोर करो यार, हम बाहर जाना पड़ेगा।
ஐயோ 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 ஆரம்பிச்சுட்டானே சங்கி.
Chris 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 bro நீங்களாச்சும் அனுப்பிச்சுங்க ப்ரோ.
அவனுக்கு மீட்டா போடுங்க சாமிங்களா. ம்.
என்ன ரெண்டு மணி நேரமா இவர் வந்து.
கிறிஸ் ப்ரோ எக்ஸ்போஸ் எக்ஸ்போஸ்ன்றீங்க, எக்ஸ்போஸ் ஆகிற மாதிரி தெரியல.
ஆ ஏ இல்ல இல்ல என்ன என்ன நம்பி தேடி வந்திருக்காரு.
டிஎம்ல அனுப்பிச்சு விடுங்க, நான் வந்து பாக்குறேன்.
அ- அதுதான் சொல்றல, இது ஒரு பத்து நாள் தான் தேடி ப்ரோ இருப்பாரு.
இல்ல இப்ப நான் வந்து மோனிஸ் மோனிஸையும் தருணையும் இப்ப நான் நம்பி அனுப்புறேன்னு வச்சுக்கேன், இந்த டாக் வந்து வெளியில போயிடாதா?
போயிடாது போயிடாது ஜெடி அனுப்பிச்சு விடுங்க.
நான் யார்கிட்டயுமே சொல்லலையே இன்னும்.
போயிடாது, அனுப்பிச்சு விடுங்க.
அனுப்பு ப்ரோ, ஜேடி ப்ரோ.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். இது அந்த பையனுக்கு டிஎம் பண்ணிருக்கேன், அந்த பையனே கூப்பிட்டுருக்கேன். ஃபேக் ஐடியில வருவான், அவனே சொல்லுவான்.
ம். ம்.
ஆல்ரெடி ஸ்பீக்கர்ல தான் இருக்கான்.
ஒருவேளை சித்தன்
இல்ல இல்ல அந்த
இல்ல இல்ல
மாம்சம் இருக்குமோ?
அந்த
ம்
இல்ல இல்ல
பையங்கிறீங்களே, அந்த பையன்
அந்த பையன் சித்தன் மாம்சம் இருக்குமோ?
புரியல.
இல்லையா, ஆல்ரெடி ஸ்பீக்கர்ல தான் இருக்கான்.
அதை விடு.
ஐயோ ஏலியன் ஏதோ கேஸ் வாங்கணும்னு நினைக்கிறான் போல தெரியுது.
அமைதியாரா ஏலியா, டேய் ஏலியா அமைதியாரு.
டேய் தார்கரியா, இதுதான் நசீரை கட்டுப்படுத்த இடான்னு எப்படி வந்திருக்கான் பாத்தியா நசீரை?
அவர் ஒருத்தர் தான் மிஸ்ஸிங், காலேஜ் படிக்கிறாரு. ஓ அவர்தானா?
அவன் தான் அவன் தான்.
ஐயோ ஐயோ, இங்க எங்கெங்கயோ கொண்டு போயிட்டாங்களே.
பத்து பொருத்தமும்.
பாரில இருந்து வரும்போது ஏதோ ஒரு பொருள் வாங்கிட்டு வர சொல்லிருக்கு போல.
ஏதோ ஒரு பொருளா?
ஆமா.
தெரியலையே.
சரி, நம்ம ஆரம்பிப்போம்.
சரி ஏலியா, ஸ்பேஸ்ல நம்ம ஓ, வேற டாபிக்னா ஓகே பேசலாம்.
வேற டாபிக்.
யோ, நீ ஃபர்ஸ்ட் சரக்கு அடிச்சிருக்கியாயா? ஒரு மாதிரி பேசுற.
டேய் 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 ஏலியா, சறுக்கு இல்ல, நீ அப்பயே எனக்கு வாட்டர் சொல்றான் டேய் எல்லாம் பேசாத.
ஏய் ஏய், ஏய், நிறுத்துடா ரெண்டு பேரும். டேய், ஏதோ டாபிக் மாத்தி விட்டுருக்க.
சரி விடுங்க, ரெண்டு பேரும் இங்க ஏழையா தனியா ஸ்பேஸ் போடு.
இருக்கு பேசும்போது சறுக்காத.
நீங்க ரெண்டு பேரும் சரக்கு போட்ட டாபிக்ல முடிச்சுட்டு வாங்க.
இல்ல அவன் சின்ன பையன், அவன் டேன்றான், அது எனக்கு பிடிக்கல, அதனால தான் சொல்லிங்கிறேன் அன்பா, அவ்வளவுதான்.
ஏய் இங்க பாத்தியா இல்ல, இன்னொரு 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 ஒரு டிஎம் மிரட்டல் வந்திருக்கு.
டிஎம் என்ன ஜேடி ப்ரோ, என்ன ஜேடி ப்ரோ, நீ வேற.
டிஎம் இருக்கு.
இந்த அனுப்புறேன் அனுப்புறேன் அனுப்புறேன். இங்க கிறிஷ் ப்ரோ உங்களுக்கு அனுப்பியிருக்கேன், எக்ஸ்பைரிக்கு அனுப்பிட்டேன், ஏலியனுக்கு
ஆ
ப்ரோ எனக்கு அனுப்பிச்சு விடு ப்ரோ.
அனுப்பிட்டேன்.
ஆமா.
ஜேடி ப்ரோ
ஓ அந்த மேட்டரா?
ம்
அதான் அனுப்பிச்சு விடணுமா, நீங்க அனுப்பிச்சு விடுறீங்களா? எஸ்பிரிக்கு
<laughs>
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன சிக்ஸ்டி நைனா இருக்கு?
யோ, வந்ததுல இல்ல, வந்ததுல இருந்து எக்ஸ்பைரிக்கு மட்டும்தான் அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க. ஆளுக்கு ஒரு பிக் அனுப்பி விடுங்க.
ம். மோனிஸு, அது ஜேடி புரோட்ட கேட்டுக்கோயா, அவர்கிட்ட இல்லாம நம்ம எதுவும் பண்ண முடியாது.
ரிக்வெஸ்ட் காட்டுங்க.
இல்ல நான் சொல்லிட்டேன்.
நீ எப்பயோ ஜேடி ப்ரோ மெசேஜ் போடுறேன். என்ன எனக்கு மட்டும் அனுப்ப மாட்டேங்கிறாரு.
இல்ல, அது நான் சொல்றேன் மோனிஷ் ப்ரோ, சொல்றேன் ப்ரோ, கண்டிப்பா சொல்லாம இருக்க மாட்டேன், சொல்றேன். இருங்க, அந்த பையனே வரட்டும். இது ஹரி ஏகே யாருப்பா தெரியுமா யாருக்காச்சும்?
இப்ப
தெரியலையே.
ஆ தெரியும் ப்ரோ, இந்த சனமார்பு ஸ்பேஸ்ல பேசுவான்.
எனக்கு தெரியாது.
அவன் தான் கல்பிரேட்டா? சூப்பர்.
ஏய் இருடா,
இல்ல இல்ல ரிக்வெஸ்ட்.
கீழே யாரோ தற்கொலை முயற்சி பண்றாங்க.
அதுக்குள்ள ஏதாவது ஒண்ணு சொல்ற. ஏலியன் இரு.
அட ஜேடி ப்ரோ, ரஜினிகாந்த் பஞ்சு கீழே யாரோ தற்கொலை முயற்சி பண்றாங்க, என்னன்னு பாருங்க கமெண்ட்ல.
ஏய், நீ எல்லாம் கு- குடும்பம் குட்டின்னு இருப்பான்.
அவனுக்கு கமெண்டா பாரு.
அவன் என்ன?